அமைய அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று 16/2024 குரோதி வருஷம் வைகாசி 3ஆம் தேதியுடைய நட்சத்திர ராசி பலன்களை நீங்கள் பார்ப்போம். இன்று வியாழக்கிழமை, அஷ்டமி திதி. இன்றைக்கு காலை நல்ல நேரம் 10:30லிருந்து 11:30 மணி வரையும், கௌரி நல்ல நேரம் பகல் 10:30 12:30லேருந்து 1:30 மணி வரையும், இரவு 6:30லேருந்து 7:50 வரையும். அதேபோல் இன்றைய நாளுக்கு மேசராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, அதனால் இன்றைய நாட்கள் மேசராசிக்கு நல்ல அற்புதமான நாள், நல்ல சுபமான நாள், நல்ல காரியங்கள் எல்லாமே சுபமாகவே முடியும். இன்று ரிஷப ராசிக்கு எந்த காரியங்கள் செய்தாலும் நல்ல யோக பலனையும் நல்ல அருமையான அமைப்பையும் கொடுக்கக்கூடிய நாள். நட்பு வட்டாரங்களில் நல்ல நட்பு உடைய நாளாக அமையும். மிதுன ராசி அன்பர்கள், இன்றைக்கு உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள், மனக்கவலைகள் அனைத்தும் தீரும், நல்ல விஷயங்களாகவே அமையும். அதேபோல் கடகராசி இன்று உங்களுக்கு ஆதாயமான நாள். தொழிலில் நல்ல அபிவிருத்தி, நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் நல்ல சுப நாளாகவும் அமையட்டும். சிம்ம ராசியர்களுக்கு சிம்மத்தில் இன்னைக்கு கோச்சார சந்திர பகவான் சிம்மத்தில் மக நட்சத்திரத்தை பயணம் செய்கிறார். இன்றைக்கி எந்த காரியங்கள் செய்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் ஆராய்ந்து யோசித்து பின் செய்வது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். உங்களுடைய சில விஷயங்கள் தாமதமாகவும் காலம் கடந்தும் நடைபெறும், கொஞ்சம் கவனம் தேவை. கன்னிய ராசியினருக்கு உங்கள் விருப்பம் போல் இன்றைக்கி அனைத்து காரியங்களும் நடைபெறும், அனைத்தும் சிறப்பாக அமையும். நீங்கள் தொழில் மேன்மை, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள், கடந்த ஒரு வார காலமாக இருந்த சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி உங்கள் விருப்பம் போல் இன்று உங்களுக்கு ஏற்படும். துளாராசி நேயர்களுக்கு கோச்சார சந்திரன் இன்று 11இல் இருப்பதால், உங்கள் லாபஸ்தானத்தில் இருப்பதால் தடை தாமதங்களும் தொழிலில் கொஞ்சம் சற்று பின்னடைவும், அதனால் கொஞ்சம் மன கஷ்டங்களும் ஏற்படும். நிதானமாக உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்களை கவனிக்கவும். விருச்சக ராசி நேயர்கள், உங்களுக்கு இதுவரை இந்த சங்கடங்கள், பயணங்கள் அனுகூலமும், பயணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல லாபமும் ஓரளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்திராசிரமம் தொடர்வதால் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு பத்தாது. மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அனைத்தும் வெற்றிகளையும் உங்களுக்கு சாதகமான பலன்களே கிடைக்கும். கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே நல்ல பயபக்தியுடன் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நண்பர்கள் இன்று பக்தி சிவாலயங்களில் சென்று தரிசித்து குரு பகவானையும் தரிசித்து வந்தால் உங்கள் ராசிக்கு நல்ல நன்மை கிடைக்கும். தெய்வ கடாட்சியங்கள் உண்டு. ஏதாவது ஒரு சிவாலயங்களுக்கு சென்று சிவனை தரிசித்து வாருங்கள், உங்களுக்கு நன்மை உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.